அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரியின் இரண்டாம் கட்டமாக அடுத்த 3 நாட்கள் செல்வத்தை வாரி வழங்கும் லக்ஷ்மி பூஜையாக கொண்டாடப்படுகிறது. அந்த அம்பிகையின் கருணையை வேண்டி ஒரு பாடல். கருணை தெய்வமே கற்பகமே, கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, எம் கருணை தெய்வமே கற்பகமே. உறுதுணையாக எம் உள்ளத்தில் அமர்ந்தாய், உறுதுணையாக எம் உள்ளத்தில் அமர்ந்தாய், உனையன்றி வேறு யாரோ எம் தாய், உனையன்றி வேறு யாரோ எம் தாய், கருணை தெய்வமே கற்பகமே, எம் கருணை தெய்வமே கற்பகமே. ஆனந்த வாழ்வு அளித்திடல் வேண்டும், ஆனந்த வாழ்வு அளித்திடல் வேண்டும், அன்னையே என் மேல் இறங்கிடல் வேண்டும், ஆனந்த வாழ்வு அளித்திடல் வேண்டும், அன்னையே எம் மேல் இறங்கிடல் வேண்டும், நாளும் உனையே தொழுதிடல் வேண்டும், நாளும் உனையே தொழுதிடல் வேண்டும், நலமுடன் வாழ அருளல் வேண்டும், நலமுடன் வாழ அருளல் வேண்டும், கருணை தெய்வமே கற்பகமே, எம் கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, எம் கருணை தெய்வமே கற்பகமே.